மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னா அந்த மண்ணுன்ற வார்த்தையை பாகவதர் கோஷ்டிகள் இருக்கிற இடம், பாகவதர்கள் அதிகமாக இறைவனை பற்றி சிந்திக்கிற இடம், இறைவனுடைய தன்மையும் தெய்வத்தன்மையும் அதிகமாக புழங்குகிற இடம். அதனால் மண்ணு வடமதுரை. அந்த வடமதுரையில் தெய்வ அனுகிரகம் இருக்குது, தெய்வமே அரசாட்சி செய்கிறது. அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த நேர்மறை சிந்தனை. இங்கே என்னவோ தெரிலப்பா, இந்த ஆது இந்த உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஒரு நல்ல ஃபீல் இருக்குப்பா, எனக்கு ஒரு ஏதோ ஒரு என்னன்னு தெரிலப்பா, மகிழ்ச்சியாக இருக்கும்பா. சில பேரை சில பேர் பார்த்தா உன்னை பார்த்தாலே எனக்கு சந்தோஷம்னு. அப்போ என்ன ஒருத்தன் எதிரியா? அப்படி கிடையாது. அவனை பார்த்தாலே ஏதோ ஒரு மகிழ்ச்சின்னா அவனுக்கு ஒரு அகத்தில் ஒரு இன்னல் இன்னர் ஃபீலிங். இந்த மண்ணை இந்த மண்ணு மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு ஆண்டாள் சொன்னதை நான் திருமங்கை ஆழ்வார்கிட்ட படிக்கும்போது படித்தேன். தவள இளம்பரை துள்ளும் முன்னீர் தன்மலர் தன்றலோடு அன்றில் ஒன்றி என் நெஞ்சகம் சோர சூழ் பணினால் துயிலாதிருப்பேன். இவளும் ஒரு பெண்கொடி என்று இறங்கார் என் நலமைந்து முன் கொண்டு போன குவளை மலர் நிறவண்ணர் மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். என்னடா மண்ணு குறுங்குடிக்கே இந்த என்னை உய்த்திடுமேன், என்ன மண்ணு குறுங்குடிக்கே உய்த்திடுமேன்? அது பாசுரம் படிக்கும்போது எனக்கு அது புரியல. இந்த மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனைன்னு இந்த பாசுரத்துக்கு முக்கூர் லட்சுமண விளக்கம் சொல்லுகிற பொழுது திரும திருமங்கை ஆழ்வார் திருக்குறுங்குடி. இப்போ கூட நான் கார்த்திகையில் கார்த்திகை கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் திருமங்கை ஆழ்வாருடைய நமக்கெல்லாம் பர்த்டே வர மாதிரி அவருக்கு ஒரு பர்த்டே வந்து அவதரித்த திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரம் திருக்குறுங்குடியில் எழுதுறாருன்னா அந்த ஊரில் இன்றைக்கும் அந்த அழகிய நம்பிராயர் கோயிலேருந்து மண்ணு திருக்குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின் எண்பத்தாறு திவ்ய தேசத்துக்கு மங்களாசாசனம் பாடல்மா குதிரையில். திருமங்கை ஆழ்வார் இல்லைன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசமே கிடையாது.
விசேஷமே கிடையாது. அவர் பாடி அவர் மங்களாசாசனம்
எந்த மண்ணு குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின்னா, மண்ணுன்னா என்ன சொன்னேன்? தெய்வீகம் நிரம்பிய மண்.
தெய்வீக மண்.
அந்த தெய்வீகம் நிரம்பிய மண் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றால், அந்த இடத்திற்கு போக வேண்டும் என்றால் தயவு செய்து திருக்குறுங்குடிக்கு போங்க. திருக்குறுங்குடியிலே நீங்கள் அழகிய நம்பியையும் நம்பிராயரையும் அந்த நம்மாழ்வார் பிறப்பதற்கு காரணமான அந்த நம்பி கோயிலையும் அங்கே நம்பியை பாடிய அற்புதமாக பாடிய நம்பியை நம்பிக்கையோடு பாடிய திருமங்கையாழ்வார் திருவரசன் இருக்கு. அங்கே போனால் நீங்கள் அந்த உணரலாம்.
கண்டிப்பா.
தெய்வீகம் என்பதே உணரதான் முடியும், உணர்த்த முடியாது.
ம்.
இப்போ நான் போயிட்டு வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன்.
கண்டிப்பா.